இன்னைக்கு நம்ம என்ன சமைக்க போறோம்னா cauliflower வச்சு kurma தான் செய்ய போறோம். அது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும் காம்பினேஷன்ல. வாங்க எப்படி சமைக்கலாம்னு பார்க்கலாம்.
நான் ஒரு சின்ன சைஸில் cauliflower எடுத்திருக்கேன். இதை நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. சுத்தம் பண்ணிவிட்டு ரொம்ப பொடிசாலாம் நறுக்கலைங்க. இந்த மாதிரி இந்த அடியில் இருக்க தண்டு பகுதியை மட்டும் வெட்டி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு விட்டுட்டு மீதி எல்லாமே நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். இப்போ நான் இதில் வந்து வெது வெதுப்பான தண்ணி வந்து இதில் ஆட் பண்ணுறேன். இது முழுகிற அளவுக்கு ஆட் பண்ணுறேன். இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு கூட வந்து கொஞ்சம் லைட்டாக மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இந்த மாதிரி ஆட் பண்ணி விட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சிடலாம். இது இதுலேயே நல்லா கொஞ்சம் நேரம் ஊறட்டும் இந்த மாதிரி. இப்போ அதுக்குள்ளே வந்து இதுக்கு தேவையான மசாலா எல்லாம் ரெடி பண்ணிடலாம் வாங்க. இப்போ இன்னொரு பேன் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஹீட் ஆகிடுச்சி. இதில் வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப கம்மியாக போதும். அப்படி இல்லைன்னா கூட ஆயில் இல்லாமல் கூட நீங்கள் வந்து தக்காளிலேயே ஜூஸியாக இருந்ததுன்னா அப்படியே கூட நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம இதில் உப்பு மஞ்சத்தூள் எதுவுமே போட தேவையில்ல, சும்மா வதக்கி மட்டும் வைக்கலாம் நல்லா. இல்லை ரொம்ப வந்து கல் மாதிரி இருந்ததுன்னா, தக்காளி வந்து ரொம்பவே கல் மாதிரி இருந்ததுன்னா லைட்டாக மட்டும் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா வேகணுன்றதுக்காக. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கியாச்சு. இது இன்னமும் திக்காகிற அளவுக்கு கூட வதக்கிக்கலாம். இல்லை இந்த அளவுக்கு இருந்தாலும் போதும் தான். இதை வந்து இப்போ எடுத்து ஆற வச்சிடலாம் ஒரு பக்கம். இப்போ நம்ம இந்த தண்ணி ஊற்றி வச்சோம் இல்லைங்களா இந்த cauliflower, இது ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து கால் மணி நேரம் வரைக்கும் இருந்தால் போதுங்க. இப்போ இதை வந்து இந்த தண்ணியிலேருந்து வடிகட்டி எடுத்து வேறு பிளேட்க்கு மாற்றி வச்சிடலாம் இந்த மாதிரி. இப்போ இந்த மாதிரி இதை வந்து இந்த அளவுக்கு இதை அப்படியே எதுவுமே பண்ணாமல் தண்டெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி சின்னதாக பொடிசாக வந்து நீங்கள் எல்லா காலிஃப்ளவரையும் வ கட் பண்ணி எடுத்துக்கலாம் வாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து சாப் பண்ணி நல்லா எடுத்திருக்கேன். நல்லா பொடிசாக நறுக்கி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலா எல்லாம் அரைச்சிக்கலாம். நான் வந்து பட்டை சின்னதாக ஒரு துண்டு, லவங்கப்பூ மூணு, ஏலக்காய் மூணு, அன்னாச்சி பூ சின்னதாக ஒன்று, சோம்பு வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போடுறேன்.
பொட்டுக்கடலை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், தேங்காய் வந்து ஒரு பெரிய பீஸாக எடுத்திருக்கேன், அதை வந்து நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சோம் இல்லைங்களா அந்த தக்காளி, இந்த தக்காளி பேஸ்ட்டையும் வந்து இது கூட இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஆறின பிறகு ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து சூடாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஆற வச்சுக்கோங்க. ஃபுல்லாக எல்லாமே வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் நான் பயன்படுத்துகிறேன். அது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இப்போ ஒரு பேன் எடுத்து நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து நான் ஒரு பட்டை, பிரிஞ்சி இலை அரை எடுத்திருக்கேன், லவங்கப்பூ ஒரு மூணு, சோம்பு ஒரு கால் டேபிள் ஸ்பூன் எல்லாமே போட்டாச்சு. கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இப்போ இது கூட வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நான் நீல வாக்கில் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பச்சை மிளகா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம். இப்படி ஓரளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லாவே இதை வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கலாம். நல்லா நல்லா இந்த பச்சை வாசனை வந்து இஞ்சி பூண்டோட வாசனை போகட்டும், நல்லாவே வதங்கட்டும். இப்படி பாருங்கள், இப்போ நல்லாவே வந்து வெங்காயம் வதங்கி வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம cauliflower இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி வச்சோம் இல்லைங்களா, இதை வந்து இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி வதங்கிட்டே இருக்கும் போது நம்ம வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறோம். நான் வந்து கல்லுப்பு சேர்த்துக்கிறேன், ஏன்னா நம்ம எதுலேயுமே வந்து உப்பு சேர்க்கலை. cauliflower இல் வந்து வாஷ் பண்ணிட்டோம், அதனால தேவையான அளவுக்கு மட்டும் இல்லை உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லாவே வதங்கட்டும். இப்போ காய் வந்துட்டு இப்போ இந்த மாதிரி வதங்கிருச்சு. ஓரளவுக்கு வதங்கி இதிலே தண்ணி விடவும் ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து இப்போ கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லாவே வேக வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் லைட்டாக ஒரு கொதி வரட்டும்.
பாருங்கள், இப்போ நல்லா க கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா இந்த பேஸ்ட்டு, இதை வந்து நல்லா ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் தண்ணியும் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம். இப்போ எவ்வளோ தண்ணி தேவையோ நம்ம வந்து ஊற்றிக்கலாம். இல்லை இப்போ இதுக்கு மேலே நல்லாவே வந்து கொதி வரணும். இந்த மிளகாத்தூள் எல்லாமே நம்ம போட்டு அரைச்சதுனால இந்த பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லாவே கொதி வரட்டும். வெயிட் பண்ணலாம் நம்ம அது வரைக்கும். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து கடைசியாக கொத்தமல்லி கொஞ்சமாக கிள்ளி போட்டு இறக்கி வச்சிடலாம் வாங்க. பாருங்கள், சூப்பரான cauliflower kurma ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.